ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். யாத்திராகமத்தின் புத்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்லுகிறது, உன்னோடே இருந்து நான் செய்கின்ற காரியம் பயங்கரமாய் இருக்கும் என்று கர்த்தர் மோசேயை பார்த்து சொல்லுகிறார். பார்வோனோடு இராணுவ படை இருந்தது, செல்வம் இருந்தது, அதிகாரம் இருந்தது. ஆனால் மோசேயிடம் இராணுவம் இல்லை, செல்வம் இல்லை, அதிகாரம் இல்லை. ஆனால் இராணுவத்திற்கு பதிலாக சேனைகளின் கர்த்தர் மோசேயோடு இருந்தார். செல்வத்திற்கு பதிலாக அகில உலகத்தையும் படைத்த செல்வாதி செல்வம் உள்ளவர் அவர் மோசேயோடு இருந்தார். அதிகாரத்திற்கு பதிலாக அதிகாரம் உள்ளவராகிய கர்த்தர் மோசேயோடு இருந்தார். ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நாம் ஏதுமே இல்லை என்று நாம் கலங்கி போய் இருக்கிறோம். ஆனால் எல்லாவற்றுக்கும் எல்லாமாக அவர் நம்மோடு இருந்து ஒவ்வொரு நாளும் வழி நடத்த அவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். மோசேயோடு இருந்தவர் நம்மோடு இருக்கிறார். ஆகையால் எதையும் குறித்து நாம் கவலைப்பட தேவையில்லை. கர்த்தர் நம்மோடு தான் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.